போற்றி போற்றி. ஓம் நயினை ஸ்ரீ நாகபூஷணி அம்பிகையே போற்றி போற்றி.
ஓம் அதிமதுரஜாபகஸ்தாம் அபரிமிதாம் மோதபான சௌபாகியாம் அருணாம் அதிசயகருணாம் அபிநவசுந்தரீம் வந்தே. அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இலங்கையிலே வடபாகத்திலே அமைந்திருக்கின்ற, அதாவது சமுத்திர மத்தியிலே அமைந்திருக்கின்ற ஒரு தன்னிறைவான திருவருளை பொழிகின்ற ஒரு சக்தி பீடமாக விளங்குகின்ற நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்திலே நிற்கின்றோம். இந்த ஆலயத்திலே நான் பரம்பரை பூஜகராக விளங்குகின்றேன். இந்த ஆலயம் ஒரு நிறைவான திருவருளை கொண்டுள்ள ஒரு ஆலயமாக இன்று உலகத்திலே அனைவராலும் வழிபடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயம் அறுபத்தி நாலு சக்தி பீடங்களிலே மணிபல்லவம் என்ற பெயரோடு விளங்குகின்றது. இவள் தாயானவள் அல்லவோ, ஆனதினாலே யார் கேட்டாலும் எதையும் தாராளமாக மறுக்காம நிறையவே கொடுப்பவள் அந்த தாய். அருமையான ஒரு சுயம்புவாக இருக்கின்ற அன்னை நாகபூஷணி முன்னுக்கு அம்பிகை வடிவாகவும் பின்னாடி ஐந்து தலை நாக தேவர் வடிவாகவும் இரண்டும் சேர்ந்து எமது கருவறையிலே இருக்கின்றது. எக்காலமும் கும்பாபிஷேகம் நடந்தான, புனருத்தாரணம் நடைபெற்றான இந்த சிலைகள் ரெண்டும் அகற்றப்படுவதில்லை, சுயம்புவாகவே இருக்கின்றது. என்ன இன்னல்கள் இலங்கையிலே நேர்ந்தாலும் ஒரு பூஜை முறையும் திருவருளும் திருவிழாவும் தடைப்படாத ஒரே ஒரு கோவில் என்றால் அது நயினை நாகபூஷணி அம்மன் கோவில்தான்.
தினமும் நூற்றுக்கணக்கான அடியவர்கள் இங்கே வந்து ஆலயத்திலே அதற்கான பூஜை அபிஷேக வழிபாடுகள் ஏற்பாடாகி இருக்கின்றது. அதிலே கலந்து கொண்டு தம்முடைய வாழ்வை மேம்படுத்துகின்றார்கள். அதை மறுப்பதற்கே இல்லை. ஆகவே அனைவருக்கும் தெரிந்த இந்த சக்தி பீட ஆலயத்திலே தமது துன்பங்களை அம்பிகையிடத்திலே சமர்ப்பித்து உங்களுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் அன்னையிடம் கூறி ஆறுதல் அடைய வேண்டுகின்றோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.
நயினை ஸ்ரீ நாகபூஷணி ஸ்ரீ நாகபூஷணி அம்பிகை. நயினை ஸ்ரீ நாகபூஷணி ஸ்ரீ போற்றி போற்றி. ஸ்ரீ நாகபூஷணி அம்பிகையே ஸ்ரீ நாகபூ.